Miracles Cinema நேயர்களுக்கு வணக்கம். அனிமல் கங்குவா வில்லன் செல்ஃபி எடுக்கிறேன் என்று கிஸ் செய்த ரசிகை, இவர்தான் நேஷனல் கிரஷ். ரன்பீர் கபூர் நடித்த அனிமல் திரைப்படம் நல்ல படமா இல்லையா என்கின்ற பெரிய விவாதமே வலைதளங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வாரம் தியேட்டரில் வெளியான சிங்கப்பூர்சலூன் மற்றும் ப்ளூஸ்டார் உள்ளிட்ட படங்களை பார்ப்பதை விட அதிக ஆர்வமாக தமிழ் சினிமா ரசிகர்கள் மற்றும் பிரபலங்கள் என பலரும் Netflix OTT தளத்தில் வெளியாகியுள்ள அனிமல் படத்தை பார்த்து அது குறித்த பதிவுகளை போட்டு வருகின்றனர். நடிகை Radhika Sarathkumar, பாடகர் ஸ்ரீனிவாஸ் உள்ளிட்ட பிரபலங்கள் சமீபத்தில் அனிமல் படத்தை பார்த்துவிட்டு அந்த படத்தை கழுவி ஊற்றி வந்தனர். தெலுங்கு மற்றும் ஹிந்தி சினிமா ரசிகர்கள் சந்தீப் ரெட்டி வாங்கா இயக்கிய அனிமல் படத்தை OTTயில் பார்த்து கொண்டாடி வருகின்றனர். ஆண்கள் தான் உயர்ந்தவர்கள் என்றும் ஆண்களால் தான் பழிவாங்க முடியும் என்றும் ரன்பீர் கபூர் பேசும் வசனங்கள் நிர்வாணமாக தனது தோட்டத்தில் அனைவரும் பார்க்கும்படி நடந்து வரும் காட்சிகள், வேறு ஒருவருடன் நிச்சயம் செய்து கொண்ட ராஷ்மிகா மந்தனாவை விமானத்தில் அழைத்துச் சென்று அவருடன் உடலுறவு கொள்வது, இடைவேளைக்கு பிறகு இன்னொரு ஹீரோயினுடன் படுக்கையை பகிர்வது என ரன்பீர் கபூர் சந்தீப் ரெட்டி வாங்கா உருவாக்கிய கதாபாத்திரத்தில் எந்த ஒரு தலையீடுமின்றி நடித்துக் கொடுத்திருக்கிறார். ஒரு பக்கம் ரன்பீர் கபூர் முதல் பாதியை மிரட்ட, இரண்டாம் பாதியில் என்ட்ரி கொடுக்கும் அப்ரார் எனும் கதாபாத்திரத்தில் நடித்துள்ள பாலிவுட் நடிகர் பாபி தியோல் ராஷ்மிகாவை ஓவர்டேக் செய்துவிட்டு திடீரென நேஷனல் கிரஷ் ஆகிவிட்டார். அனிமல் படத்தில் வாய் பேச முடியாதவராக நடித்துள்ள பாபி தியோல் இரண்டு மனைவிகளை வைத்துக் கொண்டு மூன்றாவதாக ஒரு பெண்ணை திருமணம் செய்யும் காட்சியில் அறிமுகமாகிறார். திருமணத்தின் போதே தனது தம்பி இறந்துவிட்ட செய்தியை கூறும் நபரை கொடூரமாக கொல்கிறார். அந்த இரத்த கரையை கூட துடைக்காமல் புதிதாக திருமணம் செய்து கொண்ட பெண்ணுடன் அந்த இடத்திலேயே உறவு கொள்கிறார் என ஹாலிவுட் படங்களில் கூட இல்லாத அளவிற்கு போல்டான காட்சிகள் இடம்பெற்றிருக்குமா என்கின்ற கேள்வியுடன் இந்த படத்தை சந்தீப் ரெட்டி வாங்கா உருவாக்கியிருக்கிறார். பிறந்த நாளை முன்னிட்டு பாபி தியோல் மும்பை வீதிகளில் வந்ததை பார்த்த ரசிகர்கள் அவருடன் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். அதிலும் ஒரு ரசிகை செல்ஃபி எடுக்க விரும்பி அவர் அருகே சென்றார். அவரும் அந்த ரசிகருடன் போட்டோ எடுத்துக் கொள்ள விளையும் பொழுது திடீரென பாபி தியோல் கன்னத்தில் அந்த ரசிகை முத்தம் கொடுத்து விட்டார். ரசிகனின் அன்பை பார்த்துவிட்டு சிரித்து அவருக்கு வணக்கம் சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பிச் சென்றார் பாபி தியோல். அந்த வீடியோ தற்பொழுது இணையத்தில் தீயாக பரவி வருகின்றது. அனிமல் பட வில்லன் பாபி தியோல் அடுத்தது சூர்யா நடித்து வரும் கங்குவா படத்தில் வில்லன் உதிராக நடித்து வருகிறார். நேற்று அவரது பிறந்தநாள் கொண்டாட்டத்தை முன்னிட்டு உதிரன் ஃபர்ஸ்ட் லுக் வெளியானது. அடுத்து பாலையா நடிக்க உள்ள புதிய படத்திலும் பாபி தியோல் தான் வில்லன் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.